அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய MODERN SURVEY IN TAMIL YouTube சேனலில் MAWS சம்மந்தமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். கடந்த வாரம் MAWS சம்மந்தமாக PSTM சம்மந்தமான வழக்கினுடைய வாதங்கள் சென்னையில் வந்து நம்மளுடைய ஹைகோர்ட்டில் வந்து ஆர்கியூமெண்ட் வந்துச்சு. நம்ம அது குறித்து எந்த வீடியோ நம்ம அப்லோடு பண்ணலை. நிறையா பேர் நம்மகிட்ட ஃபோன்லையும் கேட்டாங்க, வெயிட் பண்ணிக்கிட்டு இல்லை, நிறையா பேர் நம்மகிட்ட கேட்டாங்க, ஏன் அப்லோடு பண்ணலை சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு. நம்ம ஏன் அப்லோடு பண்ணலை அப்படின்னா, இன்றைக்கி வந்து அந்த வழக்குகள் மீதாக உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருது அப்படின்னு நான் வீடியோ போட்டிருந்தோம். அதாவது PSTM சம்பந்தமான சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போடப்பட்டு அந்த வழக்கினுடைய தீர்ப்பு வரதுக்குள்ளாக INTERIM STAYன்னு சொல்லி எந்த விதமான செலெக்ஷன் ப்ராசஸையும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி INTERIM STAY வாங்கியிருக்காங்க அப்படின்னு ஒரு ஆர்டரை விட்டாங்க. இப்போ INTERIM STAY கொடுத்தனால 2600க்கு மேற்பட்ட பணியிடங்களை ஃபில்லப் பண்ணாமல் அப்படியே இருக்குது, அதனால பல பேர் பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லி இந்த INTERIM STAYவை கேன்சல் பண்ணணும்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தில் MEWS department சேர்ந்தவங்க வழக்கு போட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த ஹியரிங் வந்து இன்னைக்கு 4/7 அன்னைக்கு ஹியரிங் வருது அப்படின்னு வீடியோ போட்டிருந்தோம். கடந்த வாரம் வந்து அந்த சென்னை உயர்நீதிமன்றத்தில் போடப்பட்ட வழக்கு ஹியரிங் வந்துச்சு. அந்த வழக்கு வந்து வெள்ளிக்கிழமைக்கு, அதாவது இன்னைக்கு சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன், ஒத்தி வச்சிருக்காங்க. இப்போ இந்த INTERIM STAY இருக்கணுமா இருக்கக்கூடாதா அப்படின்னு உச்சநீதிமன்றத்தில் போடப்பட்ட வழக்கு இருக்குது இல்லைங்களா, அந்த வழக்கினுடைய விசாரணை இன்னைக்கு வந்து ஹியரிங்க்கு வரும்போது ஒரு நல்ல தீர்ப்பை வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. ஓகேங்களா? அது என்ன தீர்ப்பு, இந்த வழக்கினுடைய விவரங்கள் என்ன அப்படின்னு நம்ம விரிவாக நம்ம பார்க்கலாம். ஸோ நான் உச்சநீதிமன்றத்தில் உள்ள தீர்ப்பு தான் நமக்கு நம்ம அதை பேஸ் பண்ணி தான் மற்றது வரப்போகுது. அதனால் நம்ம சும்மா சும்மா இதை வந்து இப்போ MAWSன்னு போட்டாலே அது ஒரு எல்லாமே பார்ப்பாங்க. சும்மா 2 நாளைக்கு ஓடவை 3 நாளைக்கு ஓடவை MAWS வழக்கு என்ன, அப்டேட் என்ன அப்படின்னு வீடியோ போடுறதுல நமக்கே வந்து இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சி போச்சு. அதில் நம்ம ஒவ்வொரு ஹியரிங்கும் நம்ம வீடியோ போடணும்னு அவசியம் இல்லை. உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது, ஸோ நம்ம அதை போட்டுக்கிடலாம் அப்படின்னு வெயிட் பண்ணி தான் நான் கடந்த வாரம் வீடியோ அப்லோட் பண்ணவே இல்லை. ஆனால் என் வீடியோக்காக நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாங்க, வாட்ஸ்அப்பில் கேட்டாங்க. ஸோ அவங்களுடைய நம்பிக்கையை வந்து ரொம்ப நம்ம காப்பாற்றணும் இல்லைங்களா? ஸோ அதனால் சும்மா கண்டென்ட்டுக்கு வீடியோ போடாமல் என்ன இருக்கோ ரியாலிட்டியாக எது பெஸ்ட்டோ நம்ம அதை வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நாம் இந்த இதுக்குள்ளே போவோம், கண்டென்ட்டுக்குள்ளே. இப்போ நீங்கள் பார்க்குறது அந்த INTERIM STAYவை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் நம்முடைய தமிழ்நாடு அரசாங்கம் பதிவு பண்ணப்பட்ட வழக்கு. தமிழ்நாடு அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக விரைந்து தான் இந்த வழக்கை போட்டிருக்காங்க. இந்த வழக்கினுடைய டைரி நம்பர் எல்லாம் பார்த்துருக்கோம். இந்த வழக்கு வந்து ஹியரிங் வந்து ஜூலை 4 தான் வரப்போகுது அப்படின்னு நான் முன்கூட்டியே இன்ஃபார்ம் பண்ணிட்டோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வழக்கினுடைய பெட்டிஷனர் யார் அப்படின்னா நம்ம கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு, அப்புறம் நம்ம எம்இ நம்முடைய டைரக்டர். யார் ரெஸ்பாண்டன்ட்னா இவங்களாம் ரெஸ்பாண்டன்ட், ஓகேங்களா? ஸோ இதுதான் என்னுடைய இது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான தீர்ப்பை வந்து இன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. ஜட்ஜ்மெண்ட் ஆர்டர் போட்டிருக்காங்க இல்லையா, அதில் இன்றைக்கி 4/7/5 ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதை நான் உங்கள் பார்வை காட்டுறேன். இதுதான் அதனுடைய அது court number 13, Supreme Court of India, State of Tamil Nadu, ஓகேங்களா? தமிழ்நாடு கவர்மெண்ட்டு வந்து போடப்பட்டிருக்கு வழக்கு. யார் இதுக்காக போட்டிருக்காங்க அப்படின்னு தெரியும் உங்களுக்கு, ஓகேங்களா? இதுதான் அதனுடைய டீட்டெயிலு. இதை பார்த்தீங்க அப்படின்னா தெளிவாக போட்டிருக்கு. இன்றைக்கி வந்து வந்திருக்கு ஹியரிங்கு. ஸோ அதில் வந்து permission to file the special leave petition in SLP அதெல்லாம் ஓகே. அதில் பார்த்தீங்க அப்படின்னா தெளிவாக போட்டிருக்காங்க. Mr. P. Wilson, the learned senior counsel for the petitioners, the state of Tamil Nadu, submits that the impugned interim order, the entire selection process has been stayed until further orders, even though the issue was limited with regard to grant of benefit of 20% reservation for those students candidates who have studied in Tamil medium in a private polytechnic colleges. It has been submitted that only 4 such students had approached the High Court and therefore there was no justification to stay the entire selection process, which involves 2569 vacancies post. Second சொல்லிருக்காங்க அப்படின்னா the matter requires considerations. Third, fourth என்ன அப்படின்னா issue notice returnable within 6 weeks. Fifth என்ன அப்படின்னா in the meantime the effect of the and operation of the interim orders date 3/4/2025 passed by the High Court of at Madras to extend it says the entire selection process shall remain stayed. It is, however, clarified that the petitioners, the state of Tamil Nadu in SLP, shall not make final selection against 4 vacancies post. SLP numbers is to be treated as lead case. Take SLP civil diary number 34627 2025 with SLP number 16943 16944 2025.
அப்போ இந்த இன்னைக்கு வெளியான இந்த கோர்ட்டினுடைய ஆர்டரில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட்டுடைய வழக்கினுடைய தீர்ப்பில் அவங்களுடைய இந்த உத்தரவு என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, பாலிடெக்னிக் தனியார் பாலிடெக்னிக் காலேஜில் தமிழ் வழியில் படித்த மாணவர்களுக்கு 20% இடஒதுக்கீடு பலன்களை வழங்குவது தொடர்பாக ஏற்பட்ட பிரச்சனை சார்பாக 4 பேர் மட்டும்தான் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. புரிஞ்சுங்களா? இதுதான் ஃபஸ்ட் சொல்லுடைய வார்த்தை. அதாவது சென்னை உயர்நீதிமன்றத்தில் பிஎஸ்டிஎம் சம்மந்தமாக வழக்கு பதிவு பண்ணவங்க யார் அப்படின்னா, ப்ரைவேட் பாலிடெக்னிக்கில் படித்து பிஎஸ்டிஎம் கோட்டாவில் 20% இடஒதுக்கீட்டில் எங்களை சேர்க்கணும்னு சொல்லி வழக்கு போட்டது 4 பேர் தான் போயிருக்காங்க. இந்த 4 பேர் போட்ட வழக்குக்காக 2569 போஸ்ட்டை உள்ளடக்கிய இந்த கம்ப்ளீட் எக்ஸாமையும் செலெக்ஷனையும் நிப்பாட்டி வைக்கிறதுல எந்த நியாயமும் இல்லை, எந்த நியாயமும் இல்லைன்னு என்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதுங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்திற்கு முறையான ரெக்யர்மெண்ட் தேவைங்கிறாங்க. அப்புறம் என்ன அப்படின்னா, அவங்க ஆணையிடுறாங்க, 6 வாரங்களுக்குள்ளே திரும்ப பெறக்கூடிய அறிவிப்பை வெளியிடுங்க அப்படிங்கிறாங்க. இதுக்கிடையில் சென்னை உயர்நீதிமன்றம் 3/4/2025 அன்று பிறப்பித்த INTERIM STAY இருக்கு இல்லைங்களா, இடைக்கால உத்தரவை அந்த முழு தேர்வு செயல்முறையும் நிறுத்தி வைக்கும் வரை அதன் விளைவு மற்றும் செயல்பாடு நிறுத்தி வைக்கப்படமாட்டாங்க. புரிஞ்சுங்களா? அதாவது அஞ்சாவது பாயிண்ட்டு நல்லா ஞாபகம் வச்சுங்க. சென்னை உயர்நீதிமன்றம் 3/4/25 அன்று பிறப்பித்த இடைக்கால உத்தரவு, ஓகேங்களா, இடைக்கால உத்தரவு அப்புறம் முழு தேர்வு செயல்முறையும் நிறுத்தி வைக்கும் வரை அப்படின்னு போட்டாங்க இல்லையா, அதை என்ன பண்ணுறாங்க இவங்க, அதை ஸ்டே வைக்கிறாங்க. ஓகேங்களா? இதுதான். ஓகேங்களா? அடுத்து என்ன அப்படின்னா, இருந்தாலும் மனுதாரர்கள் வந்து 4 காலி படங்களுக்கு காலி பண்ணதுக்காக தான் அந்த வழக்கு போட்டாங்க இல்லையா, அதை மட்டும் என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இது ஹோல்டு பண்ணுறாங்க. ஓகேங்களா? It is however clarified that the petitioners shall not make final selection as against 4 vacancies. So மனுதாரர்கள் பெட்டிஷனர் வந்து 4 பதவிகளுக்கு எதிராக இறுதித் தேர்வை செய்ய மாட்டார்கள் என்பது தெளிவுபடுத்தப்பட்டுள்ளதுங்கிறாங்க. அப்போ INTERIM STAY கொடுத்த ஆர்டரை சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணுறாங்க, கேன்சல் பண்ணிட்டாங்க. ஸோ அதான் இந்த fifth point. In the meantime the effect and operation of the interim orders dated 3/4/2025 passed by the High Court of Madras to the extent it stays the entire selection process shall remain stays. ஓகேங்களா? அந்த ஸ்டே கொடுத்த உத்தரவு என்ன பண்ணுறாங்க இவங்க? ஸ்டே பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ சென்னை உயர்நீதிமன்றம் 3/4/25 அன்று பிறப்பித்த இடைக்கால உத்தரவும் மற்றும் முழு தேர்வு செயல்முறையையும் நிறுத்தி வைக்கும் வரை இந்த ஸ்டேவை என்ன பண்ணுறாங்க? நிறுத்தி வைக்கப்படமாட்டாங்க. ஓகேங்களா? அப்போ 2569 காலி பணியிடங்களை உள்ளடக்கிய அந்த கம்ப்ளீட் ரெக்ரூட்மெண்ட்டை ஒரு பிஎஸ்டிஎம் சம்மந்தமாக வழக்கு போட்டாங்க இல்லையா, அவங்க அதாவது தனியார் பாலிடெக்னிக்கில் படித்து எங்களுக்கு பிஎஸ்டிஎம் உடைய 20% இடஒதுக்கீடின்படி எங்களுக்கு போஸ்டிங் வாங்கணும்னு சொல்லி அவங்க 4 பேரும் போடப்பட்ட வழக்குனால 2569 பேரை அதாவது எக்ஸாம் வச்சு கவுன்சிலிங் வச்சு 1 2 பேஸ் 1 2 3ன்னு வச்சு வராமல் போனவங்க எல்லாம் வா வான்னு கூப்பிட்டு வர வச்சு இன்டர்வியூ வச்சு அப்புறம் அதெல்லாம் முடிஞ்சு கவுன்சிலிங் வச்சு போஸ்ட் செலக்ட் பண்ணி ஃபைனலாக அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரும்போது இந்த 2569 கேண்டிடேட்டை வந்து இது பண்ணுறது ஒரு நியாயமே இல்லைங்கிறாங்க. அப்போ இந்த விஷயத்துக்கு முறையாக வந்து பரிசீலனை தேவைன்னு சொல்லியும் 6 வாரங்களுக்குள்ளே திரும்ப பெறக்கூடிய அறிவிப்பை வெளியிடுங்கன்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்க, அதாவது உச்சநீதிமன்றம் வந்து பிறப்பிக்கிறாங்க. இப்போ இந்த நிலையில் கடந்த வாரம், அதாவது இந்த வாரம், இந்த கடந்த வாரம் இந்த 2-3 நாளில் சென்னை ஹைகோர்ட்டில் வந்து இந்த பிஎஸ்டிஎம் வழக்கு வந்து ஹியரிங் வந்துச்சு. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஆர்குமெண்ட் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறையா வீடியோ வந்து எல்லாம் லீக் ஆகிடுச்சு கிளிப்பில், நம்ம போடணும் அவசியமே இல்லை. அதிலே பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரைடேக்கு வந்து ஒத்தி வச்சுருக்காங்க. அதாவது இன்றைக்கி இந்த வழக்கு என்ன பண்ணாங்க, ஒத்தி வச்சுருக்காங்க. இன்றைக்கி இந்த வழக்கு பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக போடுறேன். ஆனால் இந்த இன்ட்ரீம் ஸ்டேவை கேன்சல் பண்ணி இவங்க ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க இல்லையா, இப்போ இதை வந்து இவங்க ஃபாலோ பண்ணுறாங்களா பண்ணலையான்னு தெரியாது. ஆனால் இத்தகைய சூழ்நிலையில் நமக்கு வந்து இன்னொன்று என்ன ஒரு முக்கியமான இது அப்படின்னா, இது வந்து இன்றைக்கி வெளியான அந்த சுப்ரீம் கோர்ட்டுடைய ஆர்டரு, ஓகேங்களா? அவங்க நோட்டீஸ் இது. இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொன்று உங்களுக்கு நான் காட்டுறேன் உங்களுக்கு. கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. நகராட்சி குடிநீர் வழங்கல் துறை நியமனங்களுக்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்கியது உச்சநீதிமன்றம். தமிழ்நாட்டில் காலியாக உள்ள 2569 பணியிடங்களை நிரப்ப கடந்த ஆண்டு தேர்வு நடத்தப்பட்டது. தமிழ்நாடு அரசு சார்பாக மூத்த வழக்கறிஞர் வில்சன் எம்பி வாதங்களை கேட்ட உச்சநீதிமன்றம் சென்னை உயர்நீதிமன்றம் விதித்த தடையை நீக்கி உத்தரவு அப்படின்னு இந்த ஒரு கிளிப்பு வந்து இதுதான் வந்து உங்களுக்குமே ரீச் ஆகிருக்கும். ஆனால் நம்ம போட்ட வீடியோ வந்து அந்த சுப்ரீம் கோர்ட்டுடைய கேஸ் நம்பர் என்ன, அதனுடைய ஆர்டர் என்ன சொல்லுச்சு அப்படின்னு தெளிவாக வீடியோ போட்டிருக்கோம். அதனால் இனி இந்த சுப்ரீம் கோர்ட்டு ஆர்டரை வந்து பேஸ் பண்ணி கூடிய விரைவில் அவங்க போஸ்டிங்கை அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருவாங்கங்கிறது தான் நமக்கு தெரிஞ்ச ஒரு இது. சுப்ரீம் கோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டில் தமிழ்நாடு கவர்மெண்ட்டு இந்த இன்ட்ரீம் ஸ்டே வந்து கேன்சல் பண்ணணும்னு சொல்லி வழக்கு போட்டாங்க அப்படின்னு நம்ம ஒரு வீடியோ அப்லோடு பண்ணோம். உங்கள் அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த வீடியோ அந்த வழக்கினுடைய நீட்சியாக தான் இன்றைக்கி வந்து விசாரணைக்கு வந்த வழக்கினுடைய, ஏன்னா வந்து போஸ்டிங் போட்டே ஆகணும். ஏன்னா அடுத்து வந்து எலெக்ஷன் வந்தால் அது ஒரு பிரச்சனையாகி போகும், போஸ்டிங் போட முடியாது. மேற்கொண்டு இந்த டிபார்ட்மெண்ட்டில் 3000க்கு மேற்பட்ட போஸ்ட்டு வேக்கண்ட்டாக இருக்குன்னு இருக்காங்க. அந்த 3000க்கு மேற்பட்ட போஸ்ட்டு வேக்கன்சியை இவங்களே பண்ண போகிறாங்களா இல்லை டிஎன்பிஎஸ்சியில் வச்சு ஃபில்லப் பண்ணுவாங்களான்னு தெரியல. இந்த மாதிரி பல்வேறு குழப்பங்களுக்குள்ள சூழ்நிலையில் எடுத்த போஸ்ட்டையாவது முறையாக ஃபில்லப் பண்ணாதான் நல்லா இருக்குன்னு சொல்லி தான் இனியும் காலம் நடத்தக்கூடாதுன்னு தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் நம்ம டைரக்டர் முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷனும் உச்சநீதிமன்றத்துலையும் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இன்ட்ரீம் ஸ்டே வந்து கேன்சல் பண்ணி ஆகணும்னு வழக்கு போட்டிருக்காங்க. ஸோ அந்த வழக்கினுடைய விசாரணையில் தான் இப்போ என்ன இருக்குது உங்களுக்கு இதாக இருக்குது. ஸோ கூடிய விரைவில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்கக்கூடிய மற்றொரு அறிவிப்பு வெளியாகலாங்கிறது தான் நமக்கு தெரிஞ்ச ஒரு இது. அதனால் வந்து நம்ம ஒரு வீடியோ அப்லோடு பண்ணுறோம் அப்படின்னா அதை முழுமையாக வந்து நல்ல ஒரு ஆணித்தரமான விஷயமா இருந்தால் தான் வீடியோ நம்ம அப்லோடு பண்ணுறோம், இல்லைனா பண்ண போகிறது கிடையாது. சும்மா பேப்பர் கிளிப்பை வச்சோ அடுத்தவங்க வீடியோ போடுறத பார்த்து நம்ம சொல்கிறதோ நமக்கு அது உடன்பாடு கிடையாது. நம்ம போடுற வீடியோவை கூட மற்றவங்க பார்த்து அதை வந்து எடிட் பண்ணி இதெல்லாம் அந்த முன்னால் ஃபோட்டோலாம் வச்சு பண்ணலாம். நமக்கு அப்படிலாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. என்ன கண்டென்ட்டோ என்ன மேட்ரோ அதை அப்படியே வீடியோ போடுவோம். இந்த thumbnail, tag, click bell symbol, subscribe பண்ணுங்கள் அப்படிலாம் நம்ம சொன்னதும் கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவ்வளோதான். மற்றபடி எதுவுமே தெரியாது. நமக்கு வரக்கூடிய தகவல்கள் வந்து நானே எல்லாமே பார்க்க முடியல. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த சோர்ஸை நமக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க, நம்ம அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறோம். அப்படி தான் இங்கே வந்து அது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் முறையில் தான் இங்கே இந்த வீடியோ போட்டுட்ருக்கோம். அதனால் என்ன ரியாலிட்டியோ நம்ம அதைத்தான் வீடியோவை அப்லோட் பண்ணுறோம், பாருங்கள். மேற்கொண்டு எந்த அப்டேட்னாலும் நான் அப்பப்போ ப்ராப்பராக அப்லோட் பண்ணுறேன். ஒரு அப்டேட் வந்து நான் போடலை அப்படின்னா அது குறித்து ப்ராப்பரான இன்ஃபார்ம் வராமல் இருக்கலாம். இல்லைன்னா அதை விட ஒரு மிக முக்கியமான பெரிய அப்டேட் ஒன்று வரப்போகுதுன்னு இதுதான் காரணமாக இருக்குமே தவிர நம்ம சும்மா வந்து வீடியோ டெய்லி வீடியோ போடணும். நம்ம வந்து ஒரு நாளைக்கு 10 வீடியோ கூட போட்டிருக்கோம், 10 நாளைக்கு கூட வீடியோ போடாமல் வந்துருக்கோம். அதனால் நம்ம டெய்லி வீடியோ போடணும் அவசியம் இல்லை. வரக்கூடிய கண்டென்ட்டு நல்ல கண்டென்ட்டாக, அது உண்மையானதா, அது போய் ரீச் ஆகுமா அப்படின்னு செக் பண்ணி தான் வீடியோ அப்லோடு பண்ணுறோம். அதனால் இப்போதைக்கு இதுதான். அடுத்து என்ன அப்படின்னு நான் பார்த்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். எந்த டவுட்னாலும் நான் கேளுங்க. அது குறித்த ஒரு முறையான ப்ரூஃப் கிடச்சோன்னே நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Thank you.